தடைபட்டிருந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை மீண்டுமா இந்த நாளிலே ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபைக்கு முதல்ல நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு சகோதரர் கொடுத்த இறை செய்தி முழுவதும் அப்படியே நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று கடவுள் கூறியிருக்கிற வார்த்தையை அப்படியே என் வாழ்நாள்களில் செயல்பட்டதற்காக இந்த நேரத்திலே கொடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா மார்ச் முப்பதாம் தேதி ஒரு விபத்து ஏற்பட்டாலும் கடந்த ஐம்பத்தாறு நாட்களாக எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் சந்திச்சாலும் அவருடைய அந்த வார்த்தை அப்படியே இன்னைக்கு அவர் இந்த செய்தியில் கொடுத்த எல்லா வார்த்தைகளுமே, அந்த வார்த்தைகள் அனைத்துமே என் வாழ்க்கையில் நிறைவேறி அதை ஒப்பு கொடுத்து தியானித்து அந்த அன்னை மரியாளின் பரிந்துரையோடு தினசரி நாங்கள் குடும்ப ஜெபமாலை ஒப்பு கொடுத்து அன்னை மரியாள் இருக்குமிடம் அந்த குடும்பத்திலே அந்த காணவர் திருமணத்திலே குறைவு ஏற்பட்ட போது அந்த குறைவை நிறைவாக்கியது போல எங்களுக்கு ஏற்பட்ட இந்த உடல் குறைவா இருந்தாலும் மருத்துவர்கள் இந்த நாளிலே இன்னைக்கு தான் ஒரு கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மெடிக்கல் இஷ்யூ செட்ரைட் ஆனாலும் இன்னொரு டூ மந்த்ஸு கொஞ்சம் கான்சியஸாக இருங்க, கொஞ்சம் பெயின்ஃபுல் இருக்கத்தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த சுகத்திற்காக எனக்கும் என் மனைவிக்கும் ரெண்டு பேருக்குமே மெடிக்கல் இஷ்யூ இருந்தாலுமே அதில் எல்லாத்தையும் செட்ரேட் பண்ணி இந்த நாளிலே சாட்சி சொன்னால் நேரம் கடந்துக்கிட்டே போகும். இருந்தாலும் சிம்பிளாக சொல்கிறேன். அதனால எங்கள் இருவருக்கும் இன்னைக்கு ஜீவனை கொடுத்து எங்களை ஒரு ஜீவன் உயிருள்ள ஆத்மாவாக இந்த ஜீசஸ் மினிஸ்ட்ரியினுடைய ஒரு உயிருள்ள ஆத்மாவாக எங்களை இந்நாள் வரை வழிநடத்தின கிருபைக்காக இந்த நேரத்திலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். Praise the Lord.
Praise the Lord, praise the Lord brother. திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று சொல்லுகிறது, நீ செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்லி அந்த இறை வார்த்தை சொல்லுது. அந்த இறை வார்த்தை வழியாக ஆண்டவர் இயேசு அந்த இறை ஊழியர், அதாவது பிரதர் வியாகுலம் அவர்களுடைய அந்த மிஸ்ஸஸ்.